லாரிகளுக்கு 2 முறை கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சுங்கச்சாவடியில் மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் அருகே சுங்கச்சாவடியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், 2 முறை சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறி அங்கு அந்த பகுதியில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தற்போது அங்கு கள நிலவரம் என விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தூத்துக்குடி அருகே உள்ள புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் அடிப்படை வசதிகள் செய்யாததை கண்டித்தும் 2 முறை லாரிகளுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதை கண்டித்தும் லாரி உரிமையாளர்கள் மற்றும் லாரி புக்கிங் ஏஜென்ட் உரிமையாளர்கள் மற்றும் லாரி டிரைவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். தூத்துக்குடி அருகே அமைந்துள்ளது புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சுங்கச்சாவடி மையம். இந்த மையம் ஆந்திராவை சேர்ந்த மதுகான் என்ற தனியார் நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சுங்கச்சாவடி மையம் தூத்துக்குடி மாநகர பகுதியிலிருந்து விதிமுறைகளை மீறி 15 கிலோமீட்டருக்கு அப்பால் அமைக்கப்படாமல் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த பகுதி சுங்கச்சாவடியை அகற்றிவிட்டு 15 கிலோமீட்டருக்கு அப்பால் அமைக்க வேண்டும் என்பது லாரி உரிமையாளர் நீண்ட நாள் கோரிக்கையா இருந்தது. மேலும் இந்த சுங்கச்சாவடியில் அடிப்படை வசதிகள் லாரி உரிமையாளர்கள், லாரி டிரைவர்கள் மற்றும் வாகன ஓட்டிற்கு தேவையான குடிநீர், சுகாதார வசதி உள்ள எந்தவித அடிப்படை வசதிகள் இல்லாமல் உள்ளது. மேலும் இரவு நேரங்கள் மின்விளக்கு இல்லாமலும் ஊழியர் பற்றாக்குறை காரணமாக இந்த சுங்கச்சாவடியில் உள்ள அனைத்து கவுண்டர்களிலும் ஊழியர்கள் இல்லாமல் 2 கவுண்டர்கள் மட்டும் செயல்படுவதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வந்தது. மேலும் இங்கு துறைமுகத்திலிருந்து சரக்கு ஏற்றி வரும் லாரிகள் இந்த சுங்கச்சாவடியை தாண்டி செல்லும் பொழுது ஒரு முறை மட்டும் 24 மணி நேரத்துக்கு கட்டணம் வசூலிப்பதாக 2 முறை கட்டணம் வசூலிப்பதால் நாள்தோறும் 3000 ரூபாய்க்கு மேல் நாங்கள் சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்தி வருகிறோம். எனவே சுங்கச்சாவடி நிர்வாகம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லாரி உரிமையாளர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பிற்பகல் திடீரென சுங்கச்சாவடியில் லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர்கள் மற்றும் லாரி புக்கிங் ஏஜென்ட் நிறுவன நிர்வாகிகள் மற்றும் லாரி டிரைவர்கள் திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்றது. சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் நின்றன. இதைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் சுங்கச்சாவடி அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் சிரமத்தை கருத்தில் கொண்டு லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட் மற்றும் லாரி டிரைவர் தங்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றனர். வருகிற 7ஆம் தேதிக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தாங்கள் 7ஆம் தேதி சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக லாரி உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த போராட்டம் காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சுங்கச்சாவடி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சுங்கச்சாவடி வழியாக வாகனங்கள் சென்றன. சுமார் அரை மணி நேரத்திற்கு எவ்வித கட்டணங்களும் வசூலிக்கப்படாததால் வாகன ஓட்டிகள் கட்டணம் செலுத்தாமல் சுங்கச்சாவடி வழியாக சென்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துமோகன்.